Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீ தமிழில் ஒளிபரப்பான சீரியல்களில் ஒன்று தான் வள்ளியின் வேலன் சீரியல். கலர்ஸ் சேனலில் ஒளிபரப்பான திருமணம் சீரியல் மூலமாக ஜோடியாக அறிமுகமானவங்க தான். அப்புறமா காதலிச்சு நிஜ வாழ்க்கையிலையுமே திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான் சித்து ஸ்ரேயா அவர்கள். ரெண்டு பேருமே திருமணத்துக்கு அப்புறம் இந்த சீரியல்ல இணைஞ்சு நடிச்சிட்டு வராங்க. இதுல ஸ்ரேயாவுடைய அப்பாவா நடிச்சிட்டு வர்றவர் தான் சாக்ஷி சிவா அவர்கள். இப்படி இருக்கும்போது இவர் இந்த சீரியலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. இவருக்கு பதிலா செல்லமே சீரியல்ல நடிச்ச ஆடிட்டர் ஸ்ரீதர் அவர்கள் இப்போ கமிட் ஆயிருக்கிறாரு. சீரியல் தொடங்கி சில மாதங்களே ஆகியிருந்தாலுமே ஆரம்பத்துல இருந்தே இவருக்கு தயாரிப்பு அப்புறம் சேனல் தரப்பு கிட்ட ஏதோ பிரச்சனை போயிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அதோட இந்த பிரச்சனையால ஷூட்டிங் ஸ்பாட்லயும் கூட பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த சண்டையால தான் சக ஆர்டிஸ்டுகள் கூட சிரமங்களை சந்திச்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அங்க நடந்த விஷயத்தை பத்தி சக ஆர்டிஸ்டுகள் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்களா, நாங்களும் பிரச்சனையை பேசி சரி செஞ்சிடலான்னு தான் நினைச்சோம். ஆனா அது நாளுக்கு நாள் அதிகமாச்சே தவிர தீர்க்கிற மாதிரி தெரியல. கடைசியில இப்ப தொடர்ல இருந்து சாக்ஷி சிவா அவர்கள் வெளியேறிட்டார்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருடைய நட்பு வட்டாரத்துல இருக்கவங்க பேசியிருக்கிறது என்னன்னா, இவர் நடிக்கிற எல்லா சீரியலையுமே குறிப்பிட்ட ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டை தான் தனக்கு டப்பிங் பேச அனுமதிப்பாராம். சமயங்கள்ல அதுக்காக இவர் தரப்புல இருந்து சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுக்கும் தயாரா இருப்பாராம். அந்த வாய்ஸ் தான் தனக்கு சரியா இருக்குன்னு உறுதியா நம்பினாரு. இந்த சீரியல்ல கமிட் ஆனப்பவும் இந்த ஆர்டிஸ்டை டப்பிங்க்கு பேச அனுமதிங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ஆனா சேனல் தரப்புல இதுக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் விஷயத்துல தான் இவருக்கும் தயாரிப்பு தரப்புக்கும் பிரச்சனை வந்திருக்கு. இவருக்கு டப்பிங் தர்ற ஆர்டிஸ்டுக்கு பேசின சம்பளம் கிடைக்கலன்னு இவர் தரப்புல அப்செட் ஆனதா சொல்லப்படுது. இதோட பட்ஜெட்டை காரணம் காட்டியுமே ஒரு கட்டத்துல அந்த டப்பிங் ஆர்டிஸ்டை மாத்தி இருக்கிறாங்க. இந்த சண்டை அதிகமானதுனால தான் இவரும் வெளியேறி இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தை பத்தி தயாரிப்பு தரப்புல கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவர் ஒருவராலேயே ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆர்டிஸ்டுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இப்போ நடந்த மாற்றத்துக்கு கூட அவர் தான் காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.